ஐபிஎல் போட்டி பிளே ஆஃப் சுற்று நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் ஒரு சில போட்டிகளில் வந்து நம்ம ஃபைனல் போட்டியை வந்து பார்க்க போகிறோம். இந்த நிலையில தான் 6 மேட்ச்சில் 6 மேட்ச் வின் பண்ணாதான் பிளே ஆஃப்ஸ்க்கு தகுதி பெற முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையிலிருந்து ஆர்சிபி வின் பண்ணாங்க. கடைசி மேட்ச்சில் சென்னை சூப்பர் கிங்ஸை தோக்கடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு எலிமினேட்டர் விளாண்டாங்க. நேற்று ராஜஸ்தான் ராயல்ஸ் கிட்ட தோத்துருக்காங்க. இதனால csk ஃபேன்ஸ் ஆர்சிபியை வந்து பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க நேற்று இரவுல இருந்து.
அன்னைக்கு தோற்ற போது csk வை அவங்க கலாய்ச்சாங்க ஆர்சிபி.
எஸ் எஸ்,
என்ன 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 அப்படின்ட்டு ரொம்ப கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. மஞ்சள்லாம் வெளியே போ, ரெட்டுலாம் உள்ள அப்படியே கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இப்போ
அது வந்து மாறி நடந்துருச்சு. ஆனால் என்னதான் இருந்தாலும் 2024 ஐபிஎல்னு எடுத்து பார்க்கும் பொழுது csk out of play offs தானே, ஆர்சிபி தானே பிளே ஆஃப்ஸ் வந்தாங்க.
உலகம் ஒரு வட்டம். ஆமா, கண்டிப்பா அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
அதை ஒத்துக்கணும் தானே.
அப்படி இருந்தாலுமே கொஞ்சமா ஆடி இருக்கலாம்.
என்ன இருந்தாலுமே கொஞ்சம் ஆடிருக்கலாம், ஓவராக ஆடிட்டாங்க அப்படிங்கிறத அவங்க மேலே வச்ச குற்றச்சாட்டு. 16 வருஷம் கப்பே அடிக்கலை. ஒவ்வொரு வருஷம் பிளே ஆஃப்ஸ் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படி இருந்தும் csk மாதிரியான ஒரு பெரிய டீம் அடித்து நம்ம பிளே ஆஃப் போகிறோமே அப்படிங்கிற சந்தோஷத்தில் கத்திவிட்டாங்க.
இதே சந்தோஷத்துல நேத்து விளையாடி இருந்தாங்கன்னா ஃபைனல் போயிருக்கலாம்.
என்ன பண்ண முடியும், போயிருக்கலாம். நேற்று நல்லா தான் விளாண்டாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, எப்படி தோற்று போயிட்டாங்களே.
ஆமா, நீ கதகளி ஆடலாம், எது ஒண்ணா ஆடலாம், ஆணவத்துல மாட்டாங்க.
ஆணவத்தில் மட்டும் ஆடக்கூடாதா? என்ன கேட்டால் ஆணவத்தில் ஆடுறது csk மாதிரி தான் தெரியுது.
சரி ரைட்டு, ஓகே, அது
சரி, ஓகே. அடுத்ததாக வந்து குவாலிஃபயர் 2 போட்டி நாளைக்கு நடக்க இருக்குது. ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு. அந்த மேட்ச்சில் வின் பண்ணுறவங்க கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் டீமை வர ஞாயிற்றுக்கிழமை ஃபைனல்ஸில் மீட் பண்ணுவாங்க.
அவங்க ஸ்ட்ரைட்டா பைபாஸ்ல வராங்க, பைபாஸ்ல வந்துட்டாங்க.
நேராக போயிட்டாங்க. குவாலிஃபயர் 1ல் அடித்தாங்க, போயிட்டாங்க, நேராக போயிட்டாங்க.
ஓகே ரைட், நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா manjummel boys வந்துச்சு இல்லையா?
ம், ஆமாம் வந்துச்சு.
மிகப்பெரிய ஒரு வரவேற்பை தமிழ்நாட்டில் பெற்றிருந்தது. கேரளாவை விட தமிழ்நாட்டில் தான் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு வந்து ஓப்பனிங் வந்து அந்த படத்துக்கு இருந்துச்சு. அந்த படத்துக்கு வந்து நேற்று ilayaraja அவர்கள் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு.
அனுப்பிட்டாரா?
ஆமா, கண்மணி அன்போடு காதலன். ஐயா இதுக்கு என்ன அனுப்பிச்சிட போறாரு?
உனக்கு வந்துட போகுது நோட்டீஸ்.
ஆமா, அதனால வந்து நான் பாடலை, நான் வந்து வார்த்தையா சொல்றேன். கண்மணி அன்போடு காதலன் அந்த பாட்டுக்கு வந்து அனுமதி இல்லாம பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் வந்து நேற்று ilayaraja அவர்கள் அனுப்பியிருக்காரு அந்த படத்துக்கு.
உண்மையிலே நம்ம அந்த படத்தில் வந்து இவ்வளோ தூரம் வச்சிருக்காங்க அந்த பாட்டை. இது வரைக்கும் அவர்கிட்ட அனுமதி வாங்காம தான் வச்சிருந்தாங்களா?
எப்படி தெரியல, எனக்கும் தெரியல. கிட்டத்தட்ட 250 கோடிக்கு மேல சம்பாரிச்சிருக்கு அப்படின்றாங்க.
அது எப்படி? ஆமாங்க, ஒரு சும்மா நான் பாடுறது நீ பாடுறது வேற, ஒரு கல்யாணத்தில் பாடுறது வேற, கான்சர்ட்ல பாடுறது வேற. ஒரு படத்தில் வைக்க போகிறோம், அந்த பாட்டை வைக்க போகிறோம், மியூசிக் ஆங்காங்கே வருது, அந்த பாட்டு அப்படியே வருது.
வைக்க போறோம். அந்த பாட்டு தான் சோல், அந்த படத்துக்கு அந்த பாட்டு தான் சோலா இருக்கு.
எஸ்,
அப்படி இருக்கும்பொழுது ஒரு ரைட் வாங்காம எப்படி எனக்கு தெரியல.
அது எப்படி கேட்காம வச்சிருப்பாங்க? அப்படி வச்சிருந்தாங்களா என்னங்கிறது தெரியல.
அது
அப்படி வச்சிருந்தாங்க அது தவறு தானே. அதாவது ஒரு படத்தில் வைக்கிறோம் அப்படின்னா உரிய நபர்கிட்ட கேட்டு இந்த மாதிரி நாங்கள் பயன்படுத்த போகிறோம், பயன்படுத்திக்கலாமான்னு கேட்டிருக்கணும்.
கேட்டிருக்கணும்.
கேட்டு எல்லாம் கொடுத்துருக்கணும். இன்னைக்கு வந்து பயன்படுத்தவில்லை அப்படிங்கிறதுனால, சாரி கேட்கவில்லை அப்படிங்கிறதுனால
அதை கொடுக்கவில்லை, அந்த ரைட்டு வந்து கேட்கல அப்படின்றதுனால நோட்டீஸ் வந்து போயிருக்கு.
நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாரா?
குட்டாட்டா நோட்டீஸ் வந்துருச்சுரா.
இந்த டாட்டா அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி நோட்டீஸ் வந்துருச்சுன்ற மாதிரி நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க.
சரி, ஓகே. ம். சரி.
சிலர் இளையராஜாவை விமர்சிக்கவும் செய்யறாங்க, வழக்கம் போல செய்வாங்க இல்லையா, ilayaraja என்ன இப்படி பெருந்தன்மை நடந்துக்காம நோட்டீஸ் அனுப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ம்.
ஏன்பா 250 கோடி சம்பாரிச்சிருக்காது.
விமர்சிக்கிறாங்க.
ilayaraja கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருக்கலாம், சார் பயன்படுத்திட்டுமா சார், சோலாக இந்த படத்துல அது இருக்க போகுது,
சரி, படம் வந்து ஃபேமஸ் ஆகி பாட்டை பயன்படுத்திட்டாங்கன்னு எப்பயோ தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு.
நான் படத்தை பார்த்தே 2 மாசம் ஆக போகுது.
ஆமா, அவரு வேணா பிஸியில இந்த சிம்போனி பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாரு, அதில் பிஸியில விட்டுருப்பாரு.
ஏன் இப்போ கேட்குறாரு? சரி, ஓகே. என்னவோ கேட்டிருக்கிறாரு. சரி, ஓகேங்க. அவங்க குடுக்குறாங்களா இல்லையாங்கிறத பார்ப்போம். குடுத்து தானே ஆகணும் இல்லையா?
கண்டிப்பா. அது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, படத்துல இருந்து பாட்டை நீக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். சார் எப்படி சார்?
எல்லாரும் பார்த்து போயிட்டு அந்த பாட்டை எடுத்துட்டா படம் ஒண்ணுமே இல்லை, தூக்கி போட வேண்டியதுதான்.
பாட்டு தான் சார் படமே. அப்படி மேல தூக்கும் பொழுது என்ன வரும்? என்ன வரி வரும்?
உண்டான அடிச்சிட போறாதியா.
அப்படி வரும். பயப்படுறியா?
ஆமா, நம்மளுக்கு நோட்டீஸ் வந்துரும்.
பயம் மட்டும் இருக்கவே கூடாது குமாரு.
ஆனா இவர்கிட்ட கொஞ்சம் பயந்தாங்க மாதிரி இருக்கணும்.
நோட்டீஸ் வந்தா நல்லது தானே குமாரு.
என்னது
நோட்டீஸ் எனக்கு அனுப்பிச்சிருக்காரு, நான் அவரை பார்க்குறேன் அப்படின்னு நேரில் போய் பார்த்துட்டு ஒரு போட்டோ.
பார்த்துட்டு வந்துருவோம்ல.
உரிய அனுமதியின்றி குணா பட பாடலை பயன்படுத்தியதாக தயாரிப்பு நிறுவனத்திற்கு ilayaraja நோட்டீஸ்.
ஆமா, நோட்டீஸ்
படத்திலிருந்து பாடலை நீக்க வேண்டும் எனவும் பாடலை பயன்படுத்தியதற்காக இழப்பீடு தர வேண்டும் எனவும் அறிவுறுத்தல். இழப்பீடு கொடுத்துருவாயா?
இழப்பீடு கொடுத்துடலாம், நீக்க முடியாது அப்படின்னு வந்து அவங்க சொல்லுவாங்கன்னு நினைக்கிறோம்.
நீக்க முடியாது.
முக்கியமான ஒரு தொழில் நிறுவனம் வந்து தமிழ்நாட்டில் தொடங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பா நியூஸ்லாம் வந்துகிட்டு இருக்கு.
தொழில் நிறுவனமா? லூலு மாலா?
லூலு மால் வந்து நிறுவனம் இல்லை தம்பி, அது complex.
ஆ சரி, ஓகே. Complex, shopping complex.
என்னன்னா தமிழ்நாட்டில் வந்து பிக்சல் ஸ்மார்ட் போன் இல்லை, பிக்சல், ஆமா, கூகுள் பிக்சலோடைய ஸ்மார்ட் போன் தயாரிப்பு வந்து செய்ய போறாங்க அப்படின்னு அறிவிப்பு வந்திருக்கு தமிழ்நாட்டில்.
Pixel, Google Pixel தமிழ்நாட்டில். வெரி குட்டுங்க.
ஓகேவா? நல்லா ஒரு இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல சந்தையா இருக்குது இந்த பிக்சல் ஃபோனு ஐபோனுக்கெல்லாம்.
ம்.
அதனால இங்கே
இந்த நம்ம ஒரு பையன் வச்சிருக்கானே, அந்த ஹரி வச்சிருக்கானே, அது பிக்சல் தான் வச்சிருக்கான்.
ஆமா அறி வச்சிருக்கேன். அது வந்து எவ்வளோன்னா ஒரு 50-60 வருதா?
ம்.
அப்போ இங்கேயே தயாரிக்கும் போது இன்னும் குறையும்.
ஓஹோ! ஒரு 25 ரூபா 30 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
இருந்து அவ்வளோலாம் குறையாது, 40 ரூபா குறையும்.
40 ரூபா குறையும்.
இல்லை இல்லை 40 ரூபாய்க்கு வரும், 40 ரூபாய்க்கு வரும், அந்த அளவுக்கு வாங்கிக்கலாம்.
40 ரூபாய்க்கு வாங்கிக்கலாமா? Okay, okay, okay.
அதனால வந்து மிகப்பெரிய ஒரு சந்தை இந்தியாவில் இருக்கிறதுனால இந்தியாவிலே தொடங்கலாம், இங்கேயே தயாரிச்சிங்கன்னா இன்னும் கம்மியாக இருக்கும்ல அப்படின்ற அடிப்படையில் தமிழ்நாட்டில் வந்து பிக்சல் ஸ்மார்ட் ஃபோனுடைய அந்த தயாரிப்பு வந்து செய்ய போறாங்க அப்படின்ற அறிவிப்பு வந்திருக்கு.
ம். எஸ். ம். செய்ய போறாங்க அப்படிங்கிறதுக்காக அதை தயாரிக்க foxconn நிறுவனத்துடன் கூகுள் நிறுவனம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. 2 பேரும் பேசி டைஅப்பை போட்டு கழுதை தயாரிச்சு விடுவோம், பசங்க வாங்கிட்டு போட்டோம்.
ஆமாம், அது என்னன்னா நடத்திக்கிட்டு இருக்கான்னு வந்திருக்குல்ல, ஆனால் வந்து கிட்டத்தட்ட முடிவாயிடுச்சு, அது தொடங்க போறாங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவங்க கிட்டலாம் பேசிட்டு முடிவு பண்ணி விரைவில் வந்து அந்த அறிவிப்பு வெளியாகும் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமா. ம். ஓகேங்க. சரி, பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக இப்படியான நிறுவனங்கள் வர்றது வரவேற்க தகுந்தது தான். அந்த நிறுவனங்கள்லையும் வந்து தமிழர்களுக்கு வேலை கொடுங்க, முன்னுரிமை கொடுங்க.
வேலைகில வந்து முன்னுரிமை கொடுங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இன்று டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தைலாபுரம் தோட்டத்தில் Press Meet வந்து வைத்திருக்காரு.
ம்.
அதில் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசுகிறாரு. ஸ்டாலின் அவர்கள் முத்திரை பதிக்க வேண்டும், ஓகேங்களா, நல்லாட்சி கொடுக்க வேண்டும்.
ம். நல்லாட்சி கொடுக்க வேண்டுமா?
அதுக்கு என்ன செய்யணும்?
சரி, ஓகே. ம்.
சமூக நீதி நிலைநாட்டுங்க, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடுலாம் வாங்கி கொடுங்க, 10.5 என்னன்றதை கொஞ்சம் பாருங்க, பார்த்து செஞ்சு கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமா.
தமிழ்நாடு வந்து ஒரு சொட்டு மது இல்லாத தமிழ்நாடா மாறணும்.
சரி, ஓகேங்க.
ஒரு சொட்டு தண்ணீர், அதாவது மழை நீர் வந்து வீணாகாத மாநிலமாக இருக்கணும்.
ம்.
மருத்துவத்துல தலை சிறந்த மாநிலமா இருக்கணும்.
ஓகே.
இது எல்லாமே எனக்கு பெரும் கனவு. பாமகவுக்கு ஒரு பெரும் கனவு இருக்கு.
ம் ம்.
ஓகேவா? அதுக்கு வந்து ஒரு 6 மாசத்தை ஆட்சியை கொடுங்க. மக்கள்கிட்ட கேட்கிறேன்,
மக்கள்கிட்ட கேட்குறீங்க, என்கிட்ட கேட்குறீங்களா?
மக்கள்கிட்ட கேட்கிறோம்.
மக்கள் எப்படிங்க 6 மாதத்துக்கு கொடுக்க முடியும்?
6 மாசத்துக்கு கொடுங்க. இது எதையும் நான் செய்யல, இல்ல கோட்டம் விட்டோம் அப்படின்னா தூக்கி போட்டுருக்காங்களே.
இது சொல்கிறதுக்கு நல்லா தான் சார் இருக்கும். அப்படி எப்படி சார் பண்ண முடியும்?
அப்படி இல்லை, அப்படி இல்லை, சரி, அப்படி இல்லைன்னா ஒரு 10 அதிகாரிகளை அரசு என்கிட்ட கொடுக்கட்டும்.
இதெல்லாம் சாத்தியமா சார்?
நாங்க சொன்னா செய்யற மாதிரி வைங்க, செஞ்சு காட்டுறோம் இல்லையா பாருங்க. பெருங்கனவு இருக்கு தமிழ்நாடு குறித்து எங்களுக்கு அப்படின்னு வந்து ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்காங்க.
சரி, ஓகே. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக என்ன சொல்லியிருக்காங்க?
நிறைய போதைப் பொருட்கள் புழக்கம் தான் ஆயிடுச்சு.
ரொம்ப நல்லா போயிடுச்சுங்க.
கஞ்சா, அது இல்லாம ஏதோ ஒரு மாதிரி ஸ்டாம்ப் ஒன்று வைக்கிறானுங்களா வாயில?
முட்டாய் கிட்டாய் என்னமோ சொல்கிறாங்க. ஸ்டாம்பா? இப்போ ஸ்டாம்புன்னு அந்த போஸ்ட் கார்டில் குத்துறது தானேப்பா.
அப்படி இல்லைங்க, வாயில நாக்கில் வைக்கிறாங்களாம். அது வச்ச உடனே ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரத்துக்கு ஒன்றும் கிடக்க வேண்டியதான், கிடக்க வேண்டியதான், கிடக்க விட்டு கேரத அந்த மாதிரி வந்து இருக்கு.
ஒன்றுமே தெரியாது, கிடக்க வேண்டியதான். செவ்வாய் கிரகத்துக்கு போயிடலாமா
இதெல்லாம் என்னதான் நடக்குதுன்னு தெரியல தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் மீட்லேயே இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. திமுக ஆட்சியில் சொல்லிக் கொள்ளும்படி எந்த திட்டமும் செயல்படுத்தப்படவில்லை. கடந்த 56 ஆண்டுகளில் திமுக அதிமுக ஆட்சியில் ஒரு அணை கூட கட்டவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
anbumani ramadoss அவர்கள் தனியாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க.
அவர் பிரஸ் மீட், இவர் அறிக்கை.
அறிக்கை இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முல்லை பெரியாற்றில் புதிய அணை, கேரளாவின் சதித்திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கும் விதமாக ஒரு அறிக்கையை ஒன்று வெளியிட்டிருக்காங்க.
ம். ஓகே. ம்.
இந்த அணை கட்டுற பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு.
எப்போ பார்த்தாலும் பிரச்சனை தான்ப்பா. அணை, ஆறு எல்லாமே பிரச்சனை தான்ப்பா.
எல்லாம் பிரச்சனையா இருக்கு. அவன் என்னடா அங்க ஆறு கட்டுறான், இவன் கட்டுறான்.
அது வந்து இயற்கையை வந்து பங்கு போட்டுக்கிறதுல சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு இடத்துல உதித்து ஒரு இடத்துக்கு பலனளிக்கும் அது. அதை வந்து உதித்து எந்த இடத்துல, எங்கள் இடத்துல தான் உதிக்குது, எங்களுக்கு சொந்தமாங்க. எங்களுக்கு தான்ப்பா ஓடி வருது, எங்களுக்கு சொந்தமாங்க. அது அங்கே அணையை கட்டுறம்பாங்க, இங்கே அணையை கட்டுறம்பாங்க. கடைசி வரைக்கும் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம்.
ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி டிஃபிகல்ட்,
அதனால் அது எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு நீ சிஎம், இன்னொரு ஸ்டேட்டுக்கு நான் ஏன் பிரச்சனையே இருக்காது.
பிரச்சனையா இருக்காது.
நம்ம போய் என்னப்பா உனக்கு என்ன எவ்வளோ பண்ணணும்
100 TMC 110 ஆச்சு
வச்சுக்க, ஓ 110 வச்சுக்கன்னு கொடுப்பேன் நான். இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை, நான் வருவேன், என்னப்பா 110 கொடுத்தேன்ல கொஞ்சம் கொடுப்பா அப்படின்னு.
கொடுப்பா அப்படின்னும் பொழுது, நீ தான் மேட்ல இருப்பே, நான் சருவுல இருப்பேன், எப்படி ஏத்துவ மேல அணை?
நீ ஒரு 120 கொடுப்ப. இப்படி யார் இருக்கா?
மோட்டர் போட்டு ஏற்ற வேண்டியதுதான்,
ஏற்றுவோம், ராட்சச குழாய்கள் மூலமாக ஏற்றுவோம்.
ஏற்ற வேண்டியதுதான்.
இப்படின்னா தான் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஆகையினால நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு.
இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் வந்து காங்கிரஸ் அறிக்கை விட்டுருக்காங்க தெரியுமா?
காங்கிரஸ் அறிக்கை விட்டுருக்காங்களா? ஐயா செல்வ பெருந்தகை அறிக்கை விட்டுருக்கிறாரா?
ஆமா, செல்வ பெருந்தகை அவர்கள் வந்த பிறகாக காங்கிரஸ் கொஞ்சம் கொஞ்சம் வேகமா செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
கொஞ்சம் வேகமாக செயல்படுற மாதிரி இருக்கு. எஸ் எஸ்.
ஓகேவா? அவங்க என்ன அறிக்கை விட்டுருக்காங்கன்னா, முல்லை பெரியாருக்கு எதிராக தான் அவங்களும், அதாவது முல்லை பெரியாறுல அணை கட்டுறாங்க இல்லையா, அதுக்கு எதிராக தான் முல்லை பெரியாறு அணை பகுதியில் புதிய அணை கட்ட முயலும் கேரளா அரசின் முயற்சிக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கண்டனம் தெரிவிச்சிருக்கு அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் கண்டன அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க.
ம். அணை கட்டுறேன் அதுக்கு எதிராக. ம். எஸ். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அப்படிங்கிற அவங்களுடைய லெட்டர் பேடில் கட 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 கடன்னு போட்டாங்க.
ரொம்ப நாள் கழிச்சு இந்த லெட்டர் பேட்லாம் வெளியே வருது.
கு செல்வ பெருந்தகை எம்எல்ஏ தலைவர், நாள் 23/5/2024 அப்படி போட்டிருக்காங்க.
கடைசியா இது பிரிண்ட் பண்ணது 2011லயா இருக்கும்.
எப்பா அதெல்லாம் கொடுப்பாங்கப்பா. ஸோ அந்த மாதிரி முல்லை பெரியாறு அணை பகுதியில் புதிய அணை கட்டவும் பழைய அணையை இடிக்கவும் ஒன்றிய அரசிடம் கேரள அரசு அனுமதி கோரியிருப்பதாக வந்திருக்கின்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சியை தருகிறது. ஆகவே சுற்றுச்சூழல் அது இதெல்லாம் பார்க்கும் பொழுது இதெல்லாம் சரிப்பட்டு வர்ற மாதிரி தெரியல.
தெரியல.
முல்லை பெரியாறு அணையின் உறுதித்தன்மையை உச்சநீதிமன்றம் அமைத்த வல்லுநர் குழுவால் உறுதி செய்யப்பட்ட பிறகு கேரள அரசு இத்தகைய முயற்சிகளில் ஈடுபடுவதை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லைன்னா டென்ஷன் ஆயிடுவோம். அதையும் மீறி தமிழ்நாட்டு விவசாயிகளை பாதிக்கும் செயல்களில் கேரள அரசு ஈடுபடுமேயானால் உடனடியாக இதை தடுத்து நிறுத்துவதற்கு உச்சநீதிமன்றத்தை நாடுகின்ற நடவடிக்கைகளை எடுக்கும்படி தமிழக முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
தேசிய கட்சி அவங்க வந்து எல்லா மாநிலத்திலையும் இருக்காங்க.
இருக்காங்க.
அவங்க ஒரு கொஞ்சம் அப்படி இப்படின்னா ஸ்ட்ரைட்டா வந்து ஒரு மாநில கட்சி போய் செயல்பட மாட்டாங்க தேசிய கட்சி.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனா அவங்களே வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க, முல்லை பெரியாற்றில் வந்து அணை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மாநில கட்சியான திமுக, ஆளுங்கட்சியான திமுக சத்தம் இல்லாம இருக்காங்க.
கொடுப்பாங்க. இப்போ வந்து இவர் கொடுத்துருக்கிறாருல, ஆமாம், இதில் இல்லை காப்பி அடிக்க மாட்டாங்க.
இதை பார்த்து காப்பி அடிப்பாங்க.
இதில் வந்து முதலமைச்சர் அவர்களுடைய பேரை குறிப்பிட்டிருக்கிறார்ல, முதலமைச்சர் கோரிக்கை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தரப்பிலிருந்து அறிக்கை வரும் என்று எதிர்பார்ப்போம்.
வி.கே. பாண்டியனை வந்து modi இழிவுபடுத்தி விட்டார், வி.கே. பாண்டியனை வைத்து தமிழ்நாட்டு மக்களை மொத்தமாக இழிவுபடுத்தி விட்டார் அப்படின்லாம் வந்து ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை கொடுத்துருந்தாங்க.
எஸ்,
ஏங்க அவங்க அணை கட்டிக்கிட்டு இருக்காங்க, அதை கண்டிச்சு ஒரு அறிக்கை
ஆள் அறிக்கை வரும் தம்பி, அவசரப்படாத தம்பி. உன்னை மாதிரியே தம்பி காலையில் 11 மணிக்கு ஆஃபீஸ் வந்துட்டு, சரி 10:30 மணிக்கு வந்துட்டு ஒரு 7:30 8 மணிக்கு கிளம்புற வேலையா முதலமைச்சர் வேலை எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
கஷ்டம்.
அந்த பதவி ஒரு அது என்னப்பா அது, இருக்கை ஒரு முள்படுக்கை, பதவி ஒரு முள் கிரீடம் அப்படிங்கிறது பதவியில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
முள் கிரீடம், முள் கிரீடம்
அறிக்கை வரும்.
தெரிஞ்சுதானே வந்தீங்க. அதுதான் ஐயா ராமதாஸ் கேட்கிறாரு, கொடுத்துட்டு போங்க.
அப்படி இல்லை, புரியல. நாங்கள் தேர்தல் நின்று கஷ்டப்பட்டு ஓட்டு கேட்டு ஜெயிச்சு வருவோமா, இவங்க கேட்டவுடனே 6 மாதம் கொடுத்துருவாங்களாம். என்னங்க இது?
சரி, ஓகே. இந்த கருக்கா வினோத், கருக்கா வினோத்னு ஒரு ரவுடி ஆளுநர் மாளிகை வெளியில வந்து பெட்ரோல் குண்டு வீசி கைது
பெட்ரோல் குண்டு வீசினாரு, கைது செய்யப்பட்டார். அதுக்கப்புறமா விசாரணை நடத்துனாங்க.
விசாரணை நடத்தினாங்க. என்ஐஏக்கு வந்து மாத்திருந்தாங்க.
எஸ்.
என்ஐஏ அதிகாரிகள் வந்து அந்த ரவுடியை வந்து விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா?
ம். ஓகே.
இப்போ ஒரு முக்கியமான தகவல் வந்து ஒன்று வெளியாயிருக்கு.
ம்.
அந்த ரவுடியை வந்து ஒருத்தவங்க ஜாமீன் எடுத்திருப்பாங்க இல்லையா?
ஜாமீன் எடுத்துட்டாங்களா?
இல்ல முன்னாடி, இப்ப கைதாகிறதுக்கு முன்னாடி ஜாமீன் எடுத்திருப்பாங்க இல்லையா?
முன்னாடி. Okay, okay, okay. ம். முன்னாடி. ம்.
அவங்களுக்கும் ஒரு பாலியல் கும்பலுக்கும் வந்து சம்பந்தம் இருந்திருக்கு.
பாலியல் புரோக்கரான தேனாம்பேட்டையை சேர்ந்த நதியா என்பவர் தான் கருக்கா வினோத்தை வந்து ஜாமீனில் வெளியே எடுத்திருப்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து
அது மட்டும் இல்லாம அவங்களுடைய ஃபோன், அதாவது ஜாமீன் யார் எடுத்தாங்களோ அவங்களுடைய ஃபோனை வந்து என்ஐஏ அதிகாரிகள் சோதிச்சு பார்க்கும் பொழுது அதுல நிறைய குழந்தைகளுடைய ஆபாச வீடியோ, அதாவது மைனர் குழந்தைகளுடைய ஆபாச வீடியோக்கள் இருந்திருக்கு.
ம். ஜாமீன் எடுத்தவங்களோட ஃபோன். ஆமா. சோதனை. ஓகே.
பாலியல் தொழிலில் வந்து அந்த குழந்தைகளை வந்து அவங்க ஈடுபடுத்தியிருக்காங்க.
ஃபர்ஸ்ட்டு
இப்படியான தகவல்கள்லாம் இப்போ வந்து வெளியே வந்துட்டு இருக்கு.
இன்னும் பகீர் தகவலா இருக்கே. அடுத்தபடியாக savukku shankar வந்து இந்த ஜாமீன் மனு போட்டிருந்தார் இல்லைங்களா? அதை வந்து நீதிமன்றத்தில் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, சவுக்கு சங்கரின் ஜாமீன் மனு மீதான விசாரணை வரும் 27ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு.
27.
எஸ், மதுரை மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு.
அது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காங்க? வேற என்ன சொன்னாங்க?
வேற என்ன சொல்லியிருக்காங்கன்னா, savukku shankar தரப்பு வழக்கறிஞர் அவகாசம் கோரியதை ஏற்ற நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அவங்க வந்து இந்த மாதிரி கேட்டிருக்காங்க, கொஞ்சம் அவகாசம் கொடுத்து எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு.
ம்.
ஓகே. கஞ்சா வைத்திருந்ததாக தொடரப்பட்ட வழக்கில் savukku shankar ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்துள்ளார்.
ஓகே. இப்போ ஒண்ணும் இப்போ கிடைக்காது.
இப்போதைக்கு ஒன்றும் இல்லை.
ஏன் குண்டாஸ் இருக்குது எங்கங்க?
என்னங்க ஜாமீன் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க? என்னங்க இது, குண்டாசே போட்டாச்சு, அப்புறம் ஜாமீனுக்கு என்ன வேல்யூ?
இல்ல நெறைய புகார் வேற திரும்ப குவியுதாமே.
ஏகப்பட்ட புகார் ஆகுது.
ஆமா.
டபுள் குண்டாஸ் ஏறுமோ? டபுள் குண்டாஸ்லாம் வாய்ப்பு இருக்கா? இல்லை அப்படி உண்டான்னு கேட்குறேன்.
ட்ரிபிள் தெரியல எனக்கு அது மாரி டபுள் குண்டாஸ் போடுவாங்களான்னு தெரியல.
சரி, என்னவோ குண்டாஸ் அவங்க போடுறது அவங்களோட சட்ட ரீதியாக அவங்க போடுறாங்க. என்னதான் இருந்தாலும் savukku shankar தரப்புல இருந்து இவங்க ஜாமீன் கோரிக்கிட்டே தானே இருக்கணும். ஸோ அந்த வகையில் ஜாமீன் கோரி மனு போடுறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த மனு மீதான விசாரணை வரும் 27ஆம் தேதி அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க.
ஆளுநர் பற்றியான சர்ச்சைகள் சமீபமா வராம இருந்துச்சு.
ம்.
பாத்தியா? ஆளுநர் வந்து அத பேசிட்டா சர்ச்சை ஆயிருச்சு.
ஆமாம், அது இப்போ ஒரு கொஞ்ச நாளாக இல்லை,
இது நடத்திட்டார் சர்ச்சை ஆயிருச்சு. இல்லாம இருந்துச்சு. இந்த எலெக்ஷன் அது அதனால இருந்ததுனால கொஞ்சம் இல்லாம இருந்துச்சு.
கொஞ்சம் இல்லை. இல்லைன்னா இவர் ஒன்று சொல்ல, அப்புறம் திமுக காரங்க ஒன்று சொல்ல பெரிய பிரச்சனையாக இருக்கும்.
ஆ
ஆளுநர் ரவியா நீங்கள் RSS ரவிம்பாங்க, இவர் இந்த பக்கம் இருந்து என்ன ஆட்சியில் ஒன்றுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு.
அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்படி பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கும்.
போயிட்டு இருக்கும் இல்லையா? திரும்ப அந்த பிரச்சனை லைட்டா முளைவிட தொடங்கி இருக்குன்னே சொல்லலாம்.
ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆமா. ஒரு அழைப்பிதழ வந்து ஆளுநர் மாளிகையில இருந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன அழைப்பிதழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thiruvalluvar திருநாள் விழா அழைப்பிதழ்.
ம். ஓகே
ஓகேவா?
ஓகே.
24/5/2024 அன்று மாலை 5 மணிக்கு நடைபெறும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க ஆளுநர் மாளிகையில.
ம். சரிங்க. இப்போ அதில் என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனைனா, திருவள்ளுவருடைய புகைப்படத்தை காவி நிறத்துல போட்டாங்க.
ஓ, அந்த thiruvalluvar காவி உடை உடுத்தியிருப்பார், நெற்றியில் பட்டை போட்டிருப்பார்.
காவி, ஆமா, உடுத்தி இருக்க போட்டிருப்பார்.
Yes, okay.
அந்த thiruvalluvar போட்டோ வந்து அவங்க பயன்படுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு பயன்படுத்தலாம்.
இந்த thiruvalluvar போட்டோவை நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பிரச்சனை ஆகுதா
இப்போ வந்து அது வந்து ஒரு பிரச்சனையாக கிளப்பிட்டு இருக்காங்க. ஆனா இதை பத்திலாம் ஆளுநருக்கு எந்த ஒரு கவலையுமே கிடையாது. நான் இப்படிதான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணுவாரு.
அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருக்காரு. சரி, ஓகே. நம்மளும் திமுக காரங்க ஏதாவது சொல்லட்டும்.
ம்.
முகுந்த ரிசல்ட் வரைக்கும் கண்டென்ட் இல்லாமல் இருக்குல்ல, கொஞ்சம் அவங்க ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல அப்படி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போட்டோம்.
கரண்ட் இல்லாம இருக்கு. போலாம். ஆனா வந்து முக்கியமான விஷயத்துல நம்ம கவனம் செலுத்தாம இந்த உடை போட்டாங்க, இந்த மாலை போட்டாங்க அப்படின்றது திசை திருப்புறது இல்லையா?
ம். அப்படி இதுவும் முக்கியம்தான் தம்பி, இதுவும் முக்கியம் தானே.
திசை திருப்புறது. இது முக்கியம் தான். இது
தமிழரின் மூதாதை தமிழ் பாட்டன் thiruvalluvar இல்லையா?
ஆமா.
இல்லையா? ஆமாவா?
இல்லையா? ஆமாவா? இல்ல ஆமாங்க.
ஆமா தானே. அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்.
ம். விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம்.
இதுவும் எங்களுக்கு முக்கியம் தான். ஆமாம்.
அந்த பக்கம் இல்ல இல்ல.
எங்களை மட்டும் முக்கியமானதில் கான்சன்ட்ரேட் பண்ண சொல்கிறீங்க, ஆளுநரை முக்கியமான இதில் கான்சன்ட்ரேட் பண்ண சொல்ல வேண்டியதானே?
சொல்ல வேண்டியதுதானே?
அவர் ஏன் என்ன புகைப்படம் வரணும், thiruvalluvar என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கணும், அதெல்லாம் ஏன் வந்து அவர் பார்த்து பண்ணுறாரு?
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.